அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா நம்ம எந்த ஊருண்ணா?
வேலூர்ண்ணா.
வேலூர் தான், பாகாயம்.
வாகாயம்.
ஆனா இன்னைக்கு எத்தனை எத்தனை வந்திருக்கா?
ஒன்று தானே எடுத்துன்னு வந்தார்.
ஒண்ணுதான் எத்தனை வந்திருக்கா. ஆனா எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
23,000 சொல்கிறேண்ணா.
23 சொல்லிட்டு இருக்கேன். இப்போ மனசுக்கு அனுசரிச்சு வந்தாலும் 18 வந்தா கூட கொடுத்துடலாம்.
ஒரு 18 ரூபா இருந்தால் கொடுத்துருவோம்.
சரி சரிண்ணா. ஆனா இப்போ வந்துட்டு வேற எதனா கண்ணு வச்சுட்டு இருக்கீங்களா? இது தர மாதிரி வீட்டுல குமார் கண்ணு இருக்குது, அது வளர்ப்பு வச்சுட்டு இருக்கீங்களா?
இல்லை, வீட்டில் இருக்கு வேற குமார் கண்ணு. நம்ம வளர்ப்பு தரேன்.
தரதில்ல. சரி, இது மட்டும் எத்தனை வந்திருக்கிறீங்க?
இது மட்டும் எடுத்துன்னு வந்தார், ஒன்று மட்டும்.
சரி சரி, ரொம்ப நன்றி. நானா இது எதனா ரேஸ் தெரு எதனா விட்டுருக்கீங்களா?
ரேஸுக்கு வாங்க.
ரேஸ் மாதிரி தான். சரிண்ணா. ஆனா ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா, போயிட்டு வரேன்.
சரி, Thanks.
தேங்க்ஸ்ண்ணா. நீங்க ஏதாவது அடிச்சிருக்கானா தெருவுல? இது மேல எத்தனை போறாங்க பழைக்கலாம் தெருவுக்கு வேணாவா? சரிண்ணா, நன்றிண்ணா. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபார சம்சாரிங்களா?
நான் சம்சாரி வியாபாரி.
சம்சார், வீட்டுல இருந்து எடுத்து வந்துருக்கீங்க.
ஆமாம், வீட்டில்.
ஆனா இது எவ்வளோ சொல்லிட்டு இருக்கீங்க?
நான் 35,000 சொல்லுவேன்.
35 சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு மனசுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளோ தரலாம்?
நான் ஒரு 2000 3000 கம்மி வந்தால் கொடுப்போம்.
ஒரு 2000 3000 300 வந்தா கூட கொடுத்துடலாம். சரி. ஆனா இது ரகம் வந்து காங்கயம் போல இருக்கு. என்ன ரகம்?
காங்கேயம் கிராஸ்.
காங்கயம் கிராஸ்ங்க. சரி சரிங்க. ஆனா எதனா தொழிலுக்கு பழகி இருக்கிறீங்களா எப்படின்னா?
இல்லை, ரெண்டு தெரு தான் சும்மா போடுறது, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
ஓகே ஓகே, சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, thanks. பல்லு எதனா வச்சிருக்கலாம்?
இன்னும் இல்லை, இன்னும் பண்ண போடாது.
ஒன்றும் இல்லை, சின்ன கண்ணு குட்டி பூச்சிக்காலை நம்ம தெருவுக்கு வேணா வச்சுக்கலாம், ப்ரீடு பண்ணனா வச்சு யூஸ் பண்ணலாம். இதை தேவைப்படலாம்.
கண்டிப்பா.
ஆனா இந்த ரகம் நம்ம சைட்ல கிடைக்கல. எங்கன்னா நீங்க பிடிச்சதாலும் வீட்டுல போடுறதாண்ணா கண்ணு? உங்களுக்கு வீட்டுல போட்ட கண்ணு.
இல்லை, வீட்டில் போட்டுக்கணும்.
சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, thanks. இது வேற எதனா தர மாதிரி இருக்கா உங்ககிட்ட கண்ணு குட்டி இந்த மாதிரி?
இல்லை, இந்த மாதிரி வேற எதுவும் இல்லை. இந்த
இது ஒண்ணுதான் இருக்கு. தந்துருங்க. சரி, ரொம்ப நன்றிண்ணா, வரேங்க.
ஏதோ உங்களுக்கு கெட்ட இறங்கல, ரொம்ப ஜாஸ்தி வேணா கெட்டதுல இருக்கு.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நம்ம வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
வணக்கம். வியாபாரி தான்.
வியாபாரி தான். ஆனா நீங்க எத்தனை மாடு எத்தனை சந்தைக்கு?
6 எத்தனை வந்தேன், 2 குத்துட்டேன்.
6 எத்தனை வந்துருக்குங்க. 2 குத்துட்டீங்க, இன்னும் 4 இருக்குதுங்க. ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த ஜோடா 25 சொல்றீங்க.
25,000 சொல்றேன்.
இப்ப உங்களுக்கு மனசுக்கு அனுசரிச்சு வந்தானா
20 முன்ன பண்ண வந்த
முன்ன பண்ண வந்தா கூட கொடுத்துடலாம். சரிங்கண்ணா. ஆனா இப்ப நம்ம நண்பர்களுக்கு இந்த மாதிரி ஜோடி கண்ணு தேவைப்பட்டாக்கா இந்த மாதிரி நல்லதா கொடுத்துருங்களா?
தரேன். வாங்க போய் சந்தையில்.
அப்படியே அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லிருங்கண்ணா.
9159925004.
உங்க பேருங்கண்ணா?
ஆனந்தன்.
ஆனந்தன். சரிங்கண்ணா. ஆனா நம்ம நண்பர்கள் தேவைப்பட உங்க கான்டாக்ட் பண்ணா நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
ஆனா நம்ம வியாபார சம்சாரிங்களா?
நம்ம வியாபாரிண்ணா.
வியாபாரி தான். ஆனா இன்னைக்கு எத்தனை மாடு எத்தனை சந்தைக்கு?
2 8 1 வித்துருச்சு, 1 இருக்கு.
ஒண்ணு போயிடுச்சு, ஒண்ணு ஒண்ணு இருக்குது. ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
இது 18 சொன்னான்.
18 சொல்றேன். இப்ப உங்களுக்கு மனசுக்கு அனுசரிச்சு வந்தோம்னா எவ்வளவு தரலாம்?
ஒரு 1000 500 முன்ன பின்ன.
1000 500 கம்மி முழு பண்ண வந்தா கொடுத்துடலாம். ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி வளர்ப்பு கன்று தேவைப்பட்டா கொடுத்துருவீங்களா?
ஆ ஆ ஆ 63 69 55 15 05.
அது உங்க கான்டாக்ட் நம்பர் தான் அப்படின்னு சொல்லுங்க. உங்க பேர் என்ன?
விஜய்.
ஆனா நான் நண்பர்கள் தேவைப்பட்ட உங்க கான்டாக்ட் பண்ணா நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேங்கண்ணா.
ஆ சரி.
Thanks.
Raje பேடி வந்து கொடு.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா நம்ம வியாபாரம் சம்சாரிங்களா ஐயா?
ஆ நல்லா வியாபாரி.
வியாபாரி.
ஆ
இன்னைக்கு எத்தனை மாடுங்க ஐயா புடிச்சு வந்தீங்க சந்தைக்கு?
நான் 3 மாடு வாங்கியாந்தோம்.
3 மாடு எடுத்துட்டு வந்தீங்க.
ஆ
எத்தனை வித்துருக்கு, எத்தனை இருக்குங்க ஐயா?
ஒன்று விற்றுக்குது, 2 இருக்குது.
இன்னும் 2 இருக்குதுங்க. இது எப்படிங்க ஐயா சொல்லிட்டு இருக்கீங்க?
நாங்கள் 25 சொல்லினுங்கிறேன்.
25 சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆ வந்தால் 22 வந்தால் கொடுக்குறேன்.
இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா 22 வந்தா கூட கொடுத்துடலாம். இது எவ்வளவுங்க ஐயா சொல்லிட்டு இருக்கீங்க?
இது வேற ஆள் தான், அது அவர்.
இது வேற பேரு. சரி சரி சரி. ஆனா இப்போ நம்ம நண்பர்களுக்கு இந்த மாதிரி கண்ணு தேவைப்பட்டா கொடுத்துருவீங்களா நீங்க?
ஆ
உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களா?
நம்பர் ஃபோன்.
நம்பர் எல்லாம் நேர்ல வந்தா பார்க்கலாம்.
ஆ மகாலிங்கம்.
உங்க பேருங்க? மகாலிங்கம். போய் சந்தைக்கு வந்து மகாலிங்கம்னா பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ போய் சந்திக்கு வந்தினா நான் வந்து என் ஊர் சொந்த ஊர் மேல்மாய்.
நல்லதா. ம் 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 வேற எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போறீங்க நீங்க?
ம் நாங்கள் பழனேரி போவோம், இந்த பக்கம் வாணியம்பாடி போவோம், இந்தானிக்கு பதுராம் போவோம்.
ஆ ம் ஓகே ஓகே.
ஆ
இங்கெல்லாம் வந்தா நேர்ல உங்களை பார்க்கலாம்.
ஆ சரி.
நண்பர்கள் என்ன நல்லதா புடிச்சாருன்னா புடிச்சு தருவீங்க கண்ணுக்குட்டி.
ஆ வாங்க.
ரொம்ப நன்றிண்ணா. Thanks.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, நம்ம வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
வியாபாரி.
வியாபாரி. இன்னைக்கு எத்தனை கண்ணுக்குட்டி எடுத்துட்டு வந்துருக்கீங்க?
13 வச்சுங்க.
13 எடுத்துட்டு வந்துருக்கீங்க. ஆனா இது கண்ணுக்குட்டி எவ்வளோ சொல்லிட்டு சின்னது?
இதுவா? இது வந்து 16 சொல்றோம்.
16 சொல்றீங்க. இப்போ மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தோம்னா எவ்வளவு தரலாம்?
13 ரூபா தான் கொடுத்துருவோம்.
13 ரூபா தான் கூட கொடுத்துடலாங்க.
ஆமாம்.
சரிண்ணா. இதுனா கொஞ்சம் சொல்லுங்க.
இது 23 சொல்றோம்.
23 சொல்றீங்க. இதுக்கு மனுஷுக்கு வந்தாக்கா?
ஒரு 20க்கு முன்ன பின்ன.
20 முன்ன பின்ன வந்தாலும் கொடுத்துடலாம். இப்போ நம்ம நண்பர்களுக்கு இந்த மாதிரி வளர்ப்பு கன்றுக்குட்டி தேவைன்னா நீங்க பிடிச்சி வருவாங்கன்னா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்குதா?
கொடுத்துருவோம். ஆமாங்க. இருக்குங்க.
அப்படியே சொல்லுங்கண்ணா.
91 91 59 56 20 96.
ம். ஆனா உங்க பேருனா?
வெங்கடேசன்.
வெங்கடேசன். ஆனா நம்ம நண்பர்கள் தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நல்லா புடிச்சு கொடுங்கண்ணா.
கண்டிப்பா. சரிங்க.
ரொம்ப நன்றிண்ணா. போயிட்டு வரேண்ணா.
நன்றி. நன்றி.
Thanks. அண்ணா வணக்கண்ணா. ஆனா நம்ம வியாபார சம்சாரிங்கண்ணா?
சம்சாரி தான்.
சம்சாரி வீட்டுல இருந்து எடுத்துன்னு வரீங்க. அண்ணா எத்தனை நாள் எடுத்துன்னு வந்தீங்க சார்?
ஒன்று தானே.
ஒன்று எடுத்துன்னு வந்திருக்கீங்க. ஆனா எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க இது?
32 சொல்லுங்கிறேண்ணா.
32 சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு மனசுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தரலாம்?
29 வந்தால் கொடுத்துடலாம்.
29 வந்தா கூட கொடுத்துடலாங்க. பல்லு எதனா வச்சிருக்கேன்னா?
ரெண்டு பல்லுண்ணா. ரெண்டு.
ரெண்டு பல்லு இருக்குதுங்க. ஆனா தொழிலுக்கு எதனா பழகி இருக்குதுங்களா?
ஒரே தெரு தானே போட்டேன் நான், இது போடல.
தெரு போட்டு இருக்கீங்க.
ஆமாம், தெரு போடல, பரவாயில்ல.
சரி சரி. ஆனா ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
ஆ.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நம்ம வியாபார சம்சாரியாண்ணா?
வியாபாரிப்பா.
வியாபாரி. இன்னைக்கு எத்தனை நேரத்துல வந்து சந்தைக்கு?
ரெண்டு தான் பார்த்துன்னு வந்தோம், அதே விற்க முடியல.
அதான் இப்போ போயிட்டு இருக்கு, கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க சார்?
நான் 45 சொல்ல வரப்பா.
45 சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு மனசுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தரலாம்?
ஏன்னா 37 38 வந்தால் தருவோம்.
37 38 வந்தா கூட கொடுத்துடலாம். சரிண்ணா. ஆனா இப்போ நம்ம நண்பர்களுக்கு யாருன்னா அந்த மாதிரி ஜத கண்ணு வளர்ப்பு கண்ணு தேவைப்படுறது புடிச்சு தருவீங்கண்ணா?
ஆ.
உங்க கான்டாக்ட் நம்பர் இருக்குதுங்களா? அப்படியே சொல்லுங்க. ம் ம்.
9047944254.
உங்க பேருண்ணா?
விஜயன்.
விஜயன். இப்போ நான் நண்பர்களுக்கு தேவைப்பட்டா கண்டிப்பா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. அழகா புடிச்சு கொடுங்க. பல்லு எதனா போட்டுருக்குதா?
இல்லை, பல்லு போடல.
பல்லு எதுவும் போடல. தொழிலுக்கு எதனா பழகி இருக்குங்களா?
இல்லை.
எடுத்துட்டு போறவங்க பழகிக்கலாம். சரிங்கண்ணா. ஆனா ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. Thanks. வரணும்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்பா.
அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
சம்சாரி, ஏ வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
ஆமாம்,
ஆனா இன்னைக்கு நம்ம சந்தைக்கு எத்தனை எத்தனை வந்திருக்கீங்க?
ரெண்டே ரெண்டு தான் எத்தனை.
ரெண்டு எத்தனை வந்திருக்கீங்க? ஆனா இது எவ்வளவு நான் சொல்லிட்டு இருக்கீங்க?
67 சொல்லிங்கிறேன்.
67 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தரலாம்?
ஒரு 60 62 வந்தால் விட்டுடலாம்.
60 62 வந்தாலும் கொடுத்துடலாம்.
ம், பல்லு கடை மலிக்குது, கடை மலிக்குது ரெண்டும்.
ஆனா இப்ப பல்லு எதனா போட்டிருக்கானா? கடை மொழிக்குது. இப்ப எடுத்துட்டு போறவங்க எத்தனை வருஷம் நான் பயன்படுத்திக்கலாம்?
இது 10 வருஷம் பயன்படுத்தலாம்.
10 வருஷம் பொருள் இருக்குதுங்க.
10 வருஷம் கடை மலிச்சு 10 வருஷம் பயன்படுத்தலாம்.
சூப்பர். நானா தொழிலுக்கு எதனா பழகி இருக்குதுண்ணா?
ம், ஏறு எல்லாம் பெரம்பெல்லாம் ஓட்டிக்குது.
ஏறு பெரம்பெல்லாம் ஓட்டி இருக்குது. ஆனா இந்த தொழிலுக்கு ஏத்த மாதிரி இந்த மாதிரி நல்ல தொழிலுக்கு மாடு நண்பர்கள் யாராச்சும் கேட்டா நீங்க கொடுத்துருங்க நல்லதா.
ஆ ஆ, தொழிலுக்கு மாடு. ஆமாம். ஆ ஆ, புடிச்சு தரேன்.
அப்படியே உங்க போன் நம்பர் இருந்தா சொல்லுங்க.
ஆ, 97 51 64 52 88.
ம் ம். அண்ணா உங்க பேருங்கண்ணா?
மணி.
மணி. அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
ஆ சரி.
நம் நண்பர்கள் தேவைப்பட உங்களை கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுவோம்னா நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா.
ஆ ஆ ஆ.
ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா நீங்க வியாபாரியா சம்சாரிங்களாண்ணா?
சம்சாரிண்ணா.
சம்சாரி. வீட்டுல இருந்து புடிச்சு வரீங்க.
ஆமாம், வீட்டில் இருந்து பிடிச்சிட்டு வரேன்.
ஆனா இன்னைக்கு எத்தனை நேரத்து சந்தைக்கு?
புரியல.
சந்தைக்கு எத்தனை மாடு புடிச்சு வந்திருக்கீங்க?
ஒரே மாடு தாண்ணா.
ஒரு மாடு எத்தனை வந்திருக்கீங்க?
ம்.
இதானா? ஆனா எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
40 சொன்னண்ணா.
40 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளோ தரலாம்?
35 வந்தால் தரலாண்ணா.
35 வந்தா கூட கொடுத்துடலாம். ஆனா பல்லுனா 8 பல்லுல இருக்குது.
ஆமாண்ணா. பல்லு 8 பல்லுண்ணா.
ஆனா இப்ப எடுத்துட்டு போறவங்க எத்தனை வருஷம் நான் பயன்படுத்திக்கலாம்?
ஒரு 5-6 வருஷம் பயன்படுத்தலாம்.
5-6 வருஷம் இருக்குதுங்க, பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பாக இருக்கும்.
ஆனா இது எப்படின்னா தொழிலுக்கு எதனா பழக்கி இருக்குதுங்க?
தொழில் நல்லா ஜல்லிக்கட்டு தானே.
எப்படின்னா ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு, எருதுக்கட்டு.
எதுக்கட்டு மாடு. ஆ, எதிர்கட்டு தான்.
Okay okay okay. ஆனா இந்த மாதிரி வேற எதனா கன்று வச்சிட்டு இருக்காங்க தர மாதிரி இருக்கு, தருவீங்க, கேட்டா தருவீங்களா?
ஆ, இருக்குண்ணா. ஆ, தருவேண்ணா.
ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லுங்க.
63 81 63 94 51.
ம் ம். உங்க பேருண்ணா?
சரவணன்.
ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு யாருன்னா தேவைப்பட்டாக்கா உங்களை கான்டாக்ட் பண்ண நல்லதா கொடுப்பீங்க.
ஆ, கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆ,
பிடிச்சி. ரொம்ப நன்றிண்ணா. Thanks அண்ணா.
thanks.
பாருங்கண்ணா. ரகம் ரகம் நம்ம நாட்டு தான், நம்ம நாட்டு மாடு தான். சரி, ரொம்ப
நண்பர்களே, வண்டியில் கட்டியிருக்க அத்தனை மாடுமே பாலக்காடு கேரளாவுக்கு போகுது நண்பர்களே. வார வாரமே அண்ணன் வந்து 30-40 மாட்டுக்கு மேலே வந்துட்டு அனுப்பிச்சி வைக்கிறாருங்க கேரளாவுக்கு. வேணுன்ற நண்பர்கள் அண்ணனை கான்டாக்ட் பண்ணி நல்ல மாடாக வாங்கிக்க நண்பர்களே. ரொம்ப நன்றி. Thanks.
ஏய் ஏய், தலையை தூக்கி மேல தூக்கி தூக்கி.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா நம்ம வியாபாரி சம்சாரிங்களாண்ணா?
வியாபாரிண்ணா.
வியாபாரி தான். ஆனா நீங்க எத்தனை பிடிச்சிங்க?
இன்னைக்கு ஒரு 13 பிடிச்சிருக்குது.
13 பிடிச்சிருக்குது. சூப்பர்ண்ணா. ஆனா இது என்ன ராகண்ணா இது?
இது காங்கய்யா.
காங்கயம்.
ம்.
ஆனா இது எவ்வளவு சொல்லி எவ்வளவு நான் பிடிச்சுங்க?
அவங்க 1 லட்சம் வியாபாரம் சொன்னாங்க.
ம்.
ம்.
நீங்க எவ்வளவுண்ணா?
75,000 வாங்கி.
75,000 வாங்கியிருக்கிறீங்க. ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி நாட்டு மாடோ நல்லா ரேஸுக்கு போற மாடெல்லாம் தேவைப்பட்டா எதனா நீங்க புடிச்சு தருவீங்க நல்லதா?
ம். ஆ. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா புடிச்சு தருவீங்க நல்லதா.
ம்.
ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
97 91 72 58 91.
ம் ம் ம். அண்ணா உங்க பேருண்ணா?
சவுந்தர்.
சவுந்தர். இப்ப நான் ம் பாலக்காடு புடிச்சு தரீங்க.
நாங்க திருப்பத்தூர், பாலக்காடு. நான் புட்டுக்குதுங்க. ஆமா ஆமா.
சரிண்ணா. ஆனா இப்ப வேற எந்த சந்தையில உங்களை பார்க்கலாம்?
குந்தாரப்பள்ளி இங்க பார்க்கலாம்.
குந்தாரப்பள்ளி சந்தையில பார்க்கலாங்க. ம் ம்.
அதுக்கப்புறம் வரப்போம். 3 சந்தை மெயினாக பார்க்கலாம்.
ஆனா இப்போ 3 சந்தையில உங்களுக்கு நேர்ல வந்தாக்க உங்களை மீட் பண்ணலாம்.
கண்டிப்பா
சரிண்ணா. ஆனா நம்ம நண்பர்கள் தேவைப்பட கண்டிப்பா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே ஓகே.
நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றி நானா.
ஓகேண்ணா, ஓகே ஓகே.
அண்ணா தேங்க்ஸ்ண்ணா. காங்கயம். காங்கயம் தான். காங்கயம் நம்ம சைடுல எல்லாம் வர்றது இல்லை அவ்வளோ. பாசலுக்கு இதெல்லாம் ஜல்லிக்கட்டுக்கு செமையா இருக்குண்ணா. ஜல்லிக்கட்டு பாசலுக்கு நல்லா இருக்கும்.
இல்ல, நான் கூட ஓடி வரும்போது உள்ள
அப்புறம் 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 ஆ சரி.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
ஆனா நம்ம வியாபாரிங்களா சம்சாரிங்களாண்ணா?
வியாபாரிங்க.
வியாபாரிங்க. ஆனா நம்ம இன்னைக்கு எத்தனை மாடு புடிச்சோம் சந்தைக்கு?
ஆமா, இன்னைக்கு 3 மாடு தான் வந்துருக்குது.
3 மாடு எடுத்துன்னு வந்துருக்கீங்க.
ஆமா,
ஆனா இது எவ்வளவு நான் சொல்லிட்டு இருக்கீங்க? அது
35,000 சொல்லுங்கிறேன்.
35 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப உங்களுக்கு மனசுக்கு அனுசரிச்சு வந்தானா எவ்வளவு தரலாம்?
சொல்லுங்கிறேன். ஒரு 30 ரூபா இருந்தா கொடுத்துடலான்னு
30 ரூபா வந்தா கூட கொடுத்துடலான்னு இருக்கிறீங்க. ஆனா பல்லு எதனா வச்சிருக்கீங்களா?
இன்னும் பல்லு வைக்கல.
இன்னும் வைக்கல.
பல்லு வைக்கல.
கண்ணு இப்ப எடுத்துட்டு போறவங்க எதுக்கு நான் பயன்படுத்தலாங்க?
கண் தெருவில் கொமார் போகிற பண்ணலாம்.
குமாருக்கு ரேஸுக்கு கூட பயன்படுத்திக்கலாம்.
இல்லை ஏருக்கும் ஓட்டிக்கலாம், குழம்பு பண்ணலாம், எதுக்குனாலும் செய்யலாம்.
தாராளமா நம்ம தொழில் கூட பழக்கலாங்க. சரி. ஆனா இது எப்படி நான் சொல்லிட்டு இருக்கேன் சார்?
இது வந்து 75,000 சொல்லுங்கிறேன்.
75 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப மனசுக்கு அனுசரிச்சுனா வந்தா 70 ரூபா வந்தா கூட முன்ன பின்ன வந்தா கொடுத்துடலாம்.
ஒரு 70 ரூபாய்க்கு முன்ன பண்ண வந்தா கொடுத்துடலாம். கொடுத்துடலாம்.
சரி சரி சரிங்கண்ணா. ஆனா பல்லுனா
கல்லெல்லாம் கடை முளைச்சி முளைப்பு கடை முளைப்பு.
கடை முளைச்சிருக்கு. இப்ப எடுத்துட்டு போறவங்க எத்தனை வருஷம் நான் பயன்படுத்திக்கலாம்?
இன்னும் ஒரு 6 வருஷம் 7 வருஷம் ஓட்டலாம். இதை தாராளம்.
ஓட்டலாம், பயன்படுத்திக்கலாம். சரி. ஆனா இப்போ நம் நண்பர்களுக்கு இந்த மாதிரி வண்டி மாடு தேவைப்பட்டா நீங்க புடிச்சு தருவீங்களா?
புதுசு. கொடுக்கணும். நிறைய பேர்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லுங்கண்ணா.
97 87 17 52 27.
ம். உங்க பேருங்கண்ணா?
சிவராஜ்.
சிவராஜ். ஆனா நான் நண்பர்கள் தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்கன்னா நல்லா புடிச்சு கொடுங்க.
சரி.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. Thanks. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரி சம்சாரிண்ணா?
சொல்லுங்க. நாங்க வியாபாரிங்க.
வியாபாரி. ஆனா இன்னைக்கு எத்தனை மாடுண்ணா புடிச்சு சந்தைக்கு?
இன்னைக்கு வந்து மொத்தம் 9 மாடு பிடிச்சிருக்கோம்.
9 புடிச்சு வந்து எத்தனை வித்துருக்கு?
ஆமா, இன்னும் 2 தான் இருக்கு.
இன்னும் 2 தான் இருக்குது. சரி. ஆனா இது எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
37 சொல்லிக்கிறோம்.
37 சொல்லிட்டு மனுஷன் அனுசரிச்சு வந்து எவ்வளோ தரலாம்?
ஒரு 32 வந்தா கொடுத்துருவோம்.
32 வந்தா கூட கொடுத்துடலாம். ஆனா பல்லு எதனா வச்சிருக்கலாம்?
பல்லு இது 2 பல்லு, அது பல்லு வைக்கல.
பல்லு எதுவும் வைக்கல அது. சரிங்கண்ணா. ஆனா இப்போ நாட்டு மாடு இந்த மாதிரி நம்மளுக்கு தேவைப்படுற நண்பர்களுக்கு நீங்க புடிச்சு தருவீங்களா கேட்டா?
சரிங்க. நாட்டு மாடு தேவைன்னா பிடிச்சி தருவோம்.
ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்கண்ணா.
9543343483.
உங்க பேருங்கண்ணா?
பாபு.
ஆனா நண்பர்கள் இது மாதிரி இந்த நாட்டு மாடு தேவைப்பட உங்க கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா பிடிச்சி தரோம்.
ரொம்ப நன்றிண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே.
விட்டு போறீங்கப்பா.
ஓ வாடா.
கம்மியா இருக்கு.